லேடிஸ் வந்து போகிற அன்டைமில் போகிறாங்க, சேஃப்டி கிடையாது.
எவன் ஓட்டுறான் எப்படி ஓட்டுறான்னு தெரியாது. குடிச்சிட்டு வருவானுங்க, கஞ்சா அடிச்சுட்டு வருவாங்க. சேஃப்டி கிடையாது. எப்படி சேஃப்டி கிடையாதுன்னா அவங்க உட்காந்துட்டு போவாங்க. எந்த ரூட்டில் போகிறான்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? இருட்டான ரூட்லாம் இருக்கும். எப்படி என்ன நடக்குதுன்னு சொல்லவே முடியாது.
It's also safe. நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இதில் லொக்கேஷன் ட்ராக் ஆகிறத விட எங்கள் பேரண்ட்ஸ்க்குமே நாங்கள் வந்து லொக்கேஷன்லாம் சென்ட் பண்ணிட்டு தான் போகிறோம்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
10 ரூபாய் 20 ரூபா தான். போரூர்லேருந்து பூந்தமல்லி போனீங்கன்னா இவ்வளோ தான் ரேட்டு, அவ்வளோதான், அதுக்குள்ளே தான் வாங்க.
10 20 தான், ஒன்றும் 150 நாங்கள்.
எனக்கு எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 900 மீட்டர் தான் இருக்குது.
ஓகே.
அதுக்கே நான் 100 ரூபா, நான் ஒரு ஆளாக போனேன்னா 100 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அம்மாவெல்லாம் கூப்பிட்டு போனால் 140 ரூபா கொடுங்க, நான் ஒரு ஆளே 120 100 ரூபாய்க்கு நான் போய் இறக்கி விட்றேன் அப்படின்னு என்கிட்டே கேட்குறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுறது? சரி ஆப் இருக்குல்ல, அதில் போய் எவ்வளோன்னு பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ட்ராப் இதுக்கு மட்டும்தான் ஒரு 60 ரூபாயில முடிஞ்சிடும்.
ஏன் போய் சொல்ற?
ஒரு முறையோட இருப்போம். பைக்கில் போகிறது சேஃப்டி கிடையாது.
ஸோ அந்த பாதிப்பு இன்னும் வரல. அதை வரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த ஐயோ நம்ம வந்து இந்த ஒரு 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய இழந்துட்டுமேன்றது நிச்சயமாக எல்லா மக்களுக்கும் புரியும். அது
மிஸ் ஆகி போச்சு, ஏதோ ஒன்று தவறு நடந்து போச்சு, எங்க ஏதுன்னு
சேஃப்டி இருக்கா அவங்களுக்கு?
நான் லாரி கடியில மாட்டினா ஆட்டோ வந்தாலும் சரி பைக் வந்தாலும் சரி நசுங்க
நல்லா கிளப்புறாங்கடா பீதிய.
அது சேஃப்டி இல்லை. என்ன சொல்றது, ஒரு லேடிஸ் எங்கள் வீட்டு பொம்பளைங்களா நம்ம அனுப்ப முடியுமா? ஒரு ஆம்பளை கூட அந்நியான் கூட தனியாக அனுப்ப முடியுமா? என் வீட்டு பொம்பளைங்களா அந்நியான் கூட தனியாக அனுப்ப முடியுமா? அனுப்ப முடியாது.
நான் முன்ன பின்ன தெரியாத எல்லாருமே முன்ன பின்ன தெரியாதவங்க தான்.
புரியுது.
மிஸ் ஆகி போச்சு, ஏதோ ஒன்று தவறு நடந்து போச்சு, எங்க ஏதுன்னு விசாரிச்சாங்கன்னா, ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆச்சு எதையாவது விசாரிச்சாங்கன்னா எங்கேருந்து ஏறின எங்கேருந்து போனாங்க, நாங்கள் போரூர்லேருந்து ஏறினாங்கன்னா நேராக இங்கே தான் வருவாங்க. இதுக்கு உண்டான பதிலை நாங்கள் சொல்லுவோம். இப்போ ஓலா ஊபர் டாக்ஸி எதுனா ஒன்று போய் பைக் டாக்ஸிலேயே எதுலேயே போறீங்க, அவன் எங்கேருந்து ஏறினா எப்படி இருந்தான் ஏதா இருந்தான் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து இதில் அனுபவிச்சுங்க, இதில் எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது.
அப்படிலாம் எதுவும் இல்லை ப்ரோ. இதுல எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. இப்போ நாங்க ஏதாச்சும் சின்னதா மிஸ்பிஹேவ் பண்ணா கூட அவங்க வந்து எல்லாமே இதுல மொபைல்லயே அவங்க எடுத்து காட்டுவாங்க. என் ப்ரூஃப் இருக்கும், என் லைசன்ஸ் இருக்கும், என் போட்டோ இருக்கும், வண்டியோட நம்பர் புக் இருக்கும், எல்லாமே இருக்கும் அவங்க கிட்ட. அவங்க எந்த ஒரு சேஃப் இல்லாமலாம் என் கூட வரல, சேஃபோட தான் வராங்க.
இது சேஃப்டி இருக்கா? ஒரு நைட்ல கூட்டு போறாங்க, சேஃப்டி இருக்கா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆப் இருக்கு எனக்கு, அவரோட போட்டோ நம்பரு எல்லாமே இருக்கு, அதுல அவர் ஆதார் கார்டுலாம் இருக்குது. ஆனா இது ஒரு ஆட்டோக்கார் போனாங்கன்னா யாரு எவங்கன்னு எதுவுமே தெரியாது. எனக்கு ஆட்டோவோட இது எனக்கு தெரியுது, என்னால கம்ப்ளைண்ட் பண்ண முடியுது, என்னால கட் பண்ண முடியுது, கால் பண்ண முடியுது. நான் இறங்கின பிறகு வந்து கால் பண்ணி கேக்குறாங்க இறங்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு சேஃப்டியா இருக்குன்றாங்க.
அப்படிலாம் சேஃப்டி இல்லை அவங்க சொன்னாங்கன்னா அது எப்படி சாத்தியமாகாது.
ஒரு லேடிஸ் ஏறுறாங்க நைட்டு 12 மணிக்கு, அது போகிற வழியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நாங்கள் பார்த்துருந்தாங்க. என்ன நடந்தது ஏது நடந்தது யாருக்குமே எதுவுமே தெரியாது.
இது தப்பு. இப்போ வந்து எல்லோ போர்டில் நாங்கள் ஓட்டுறோம், அவங்க ஒயிட் போர்டில். இது வந்து ஓகே ஏற்றுக்கலாம் வந்து விஷயமா இருக்குது. இந்த மாதிரி செக்ஸுவல் இந்த மாதிரிலான்றது யாருமே வந்து ஏற்றுக்க முடியாது. இப்போ ஆட்டோலாம் தனியாக போகிறாங்க,
வந்து போகிறாங்க பைக்கில், ஜென்ஸு ஏற்றிட்டு போகிறாங்க. அது என்ன பண்ணுவாங்க, டச் பண்ணாதே உக்காந்துப்பாங்க.
பைக்கில் அவன் மேலே ஒட்டிக்கிட்டே போகிறது ஒருலாம் ஒரு இதா கேவலம் இல்லை, அதை விட கேவலம் எது?
எங்களுக்கு மட்டும் சேஃப்டி. இப்போ நாங்கள் மட்டும் தான் மனுஷாலா, நாங்கள் மட்டும் தான் பைத்தியமா? எங்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் சொல்கிறீங்களே. பைக்கில் போய் இவ்வளோ பெரிய பைக் வச்சுன்னு இப்படி போய் உரசின்னு போகிறாங்களா? அப்பெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா? இப்போ நான் ஒரு பைக் எடுத்துன்னு போகிறேன், ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் நிற்குது, வாமா உட்காருமானா உட்காருவியா? பைக்கில் போயிட்டு போயிட்டு வரும்போது பார்த்தாக்கா அப்போ கொஞ்சம் கொஞ்சம் வயிற்றுச்சல்.
கேர்ள்ஸ் எல்லாம் ஏற்றக்கூடாது, பாய்ஸ் மட்டும் ஏற்றணும்னு ரேபிடோ சொன்னாங்கன்னா ஓகே உங்களுக்கு? ரேபிடோ ஓடட்டும், கவர்மெண்ட் சொல்றாங்க ரேபிடோ ஓடட்டும், ஆனா பொண்ணுங்களை மட்டும் ஏத்தக்கூடாது.
அப்படி கூட
அப்புறம் அந்த ஒரே கேள்வி, நீங்க சேஃப்டிக்காக பேசுறீங்களா இல்லாட்டி உங்களுக்கு வருமானம் கம்மியா?
வருமானம் ரொம்ப கம்மிங்க.
சேஃப்டி எதுவும் இல்ல, வருமானம் தான் ஃபர்ஸ்ட்.
வருமானம் அடிபடுது ரொம்ப.
ஓகே.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
ஆட்டோன்றது என்னைக்குமே சேஃப்டி தான். ஆட்டோவில் எல்லாருமே நல்லவனுன்னு நான் சொல்லலை, நல்லவனும் இருக்கிறேன் கெட்டவனும் இருக்கிறேன்.
ஒரு முறையோட இருப்போம்.
எந்த வண்டியில் ஏறினாங்க என்ன ஏதுன்னு இங்கே ஒரு 300 வண்டி கிட்ட ஓடுது. அந்த 300 வண்டிக்கிட்டையும் விசாரிப்பாங்க. இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற சேஃப்டி.
ஒரு முறையோட இருப்போம்.
இப்போ ரேபிடோல லேடிஸ் வந்தாங்கன்னா நம்பர்லாம் எதுவும் வராதுன்னா ஆஃபீஸ் நம்பர் தான் வரும். அதே மாதிரி அவங்க உட்காந்துட்டு நம்ம போய் ட்ராப் பண்ணிட்டாலும் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு கால் வரும், சார் இப்போ இறங்கிட்டீங்களா என்னெல்லாம் கேட்பாங்க அவங்க.
ஓகே.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்னமாடா நீ?
அவங்க ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் போகணுன்னா இவங்க 500 ரூவா கொடுன்னு கேட்பாங்க. ஒரு வெடிகாலில் இறங்கினோடனே இதுதான் எங்களோட இது, ஏறுனா ஏறு அப்படின்வாங்க. ஒரு மாதிரி ரஃப் அண்ட் டஃப்பாகவும் கூட சில கஸ்டமர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. ஏ என்ன கொடுப்பியா, ஏ செக் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ஏ பா கிளம்பு அப்படின்ற மாதிரிலாம் கூட ஒரு சிலர் பேசுவாங்க. அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னா அவங்கள விட்டுறணும். அவங்கள வந்து இன்சல்ட், அவங்க நம்ம கேட்ட ரேட்டுக்கு வரலன்னா அவங்கள இன்சல்ட் பண்ணுறதும் பண்ணுவாங்க வந்து. அதனால் இது ஏன் வந்துச்சுன்னா இது ஆட்டோக்காரங்கனால தான் வந்து.
ஒரு டூர் வந்து பிழைக்கிறானுங்க. அதால ஒரு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இருக்குதான். ஆனால் அதை ப்ராப்பராக அரசாங்கம் ஸ்டெப் எடுத்து பண்ணால் நல்ல விஷயம்.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம போயிடான் அவன். கொஞ்சம் வர்த்தா.
Thank you. Bye bye. வணக்கம்.